ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி திரிஞ்சு போன பால் வச்சு palkova, சுவையான palkova எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நாங்கள் வாங்குகிற பால் வந்து நல்லா கெட்டியான மாட்டுப்பால், அதனால் அரை லிட்டரில் எனக்கு இவ்வளோ palkova கிடச்சிது. இந்த palkova செய்யும்போது கடைசி ப்ராசஸ் வரைக்கும் நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் ஸ்டவ்வை. திரிஞ்சு போன பாலை நல்லா கொதிக்க விட்டுட்டே இருங்க. அது நல்லா இந்த மாதிரி நிறைய ஆடை கட்டி கட்டி வரும். சைடில் அடி பிடிக்கிற அந்த ஆடை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து விட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த தண்ணி எல்லாம் சுண்டி போய் நல்லா ஒரு ஒரு கெட்டியான பதத்தில் உங்களுக்கு வந்து அந்த பால்கோவாவோட அடை கிடைக்கும். அதை வந்து நீங்கள் இப்போ ஒரு தனி பாத்திரத்துக்கு இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருக்கும்போது இந்த சல்லடையில் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளேயே வந்து இந்த palkova மொத்தமும் அடங்கிடும். அதுக்காக நான் சல்லடையில் வச்சுருக்கேன். நான் கஷ்டப்பட்டு பண்ணதை என் பையன் வந்து டக்குன்னு திருப்பி விட்டுட்டான். அதனால் நான் மறுபடியும் பண்ணேன். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ தண்ணி எதுவும் கலக்காமல் நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அமுத்தி விட்டுருங்க. அதில் இருக்கிற அந்த எக்ஸஸான பாலெல்லாம் வந்து கீழே நல்லா சுட்டிடும். நான் பேசும்போது நிறையா நல்லா சொல்கிறேங்கிறது தெரியுது. நான் எப்படியாவது அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த கெட்டியான அடையை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கு நல்ல தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றி இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது அந்த கெட்டுப்போன பாலில் இருக்கிற புளிப்பு சுவை ஆடையில் நிறையா இருக்கும். அந்த புளிப்பு சுவையெல்லாம் வந்து போயிடும். இப்போது இதை வந்து கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா புழிஞ்சு இன்னொரு பாத்திரத்தில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ப்ராசஸ் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது தான் ரொம்ப பெருசு மாதிரி தோணும். ஆக்சுவலி வெரி சிம்பிள் ப்ராசஸ் தான். கையில் எடுத்து போட முடிகிற அளவுக்கு நல்லா கையில் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சல்லடையை வச்சு அந்த கடைசி இருக்கிற பாகம் அதெல்லாம் எடுக்க முடியாது இல்லையா கையில், அதனால் சல்லடையை வச்சு அதில் ஊற்றிட்டு வர்றதை அங்கேருந்து எடுத்து மறுபடியும் புழிஞ்சு வச்சுக்கலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். ஒரு வேளை இந்த மாதிரி வீட்டில் பால் கெட்டு போச்சுன்னா நான் என் பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுப்பேன். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொன்னது போலவே பண்ணுங்கள். இப்போது இந்த ப்ராசஸை இதே மாதிரி ஒரு 3-4 டைம் நல்லா கழுவி எடுத்துருங்க. அப்போ அதில் இருக்கிற புளிப்பு சுவை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போயிடும். இவ்வளோ நேரம் ஆகுமான்னு சொல்லி சிரமப்படாதீங்க. டக்கு டக்குன்னு கழுவி முடிச்சிடலாம். நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க, தண்ணி இல்லாத மாதிரி. 3-4 டைம் இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டு நீங்கள் தனியாக எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நீங்கள் குழம்பு இல்லை பொரியல் செய்கிற வடச்சட்டியில் வச்சு கிண்டாதீங்க. அதோட அந்த கார சுவை வந்து அந்த பால்கோவாவில் இருக்கும். அதனால் பால் காய்ச்சறதுலையோ இல்லை காரம் எதுவும் நீங்கள் செய்யாத ஏதோ ஒரு பாத்திரத்துலையோ வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் பால் காய்ச்சுற பாத்திரமே எடுத்துக்குவேன். இப்போது அந்த ஆடை கூட உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை வந்து தேவையோ அந்த அளவுக்கு வந்து உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். சர்க்கரை வந்து கருகும்போது நல்லா தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வர அளவுக்கு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. அந்த சர்க்கரையோட இனிப்பு சுவை வந்து அந்த ஆடையில் சேரணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த அளவு சர்க்கரை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ சுவையான சூப்பரான palkova வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பால் கெட்டு போச்சுன்னா அதை கொட்டி வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சூப்பரான palkova கிண்டுங்க. அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, take care, bye bye, God bless you all.